ஹாய், இன்னைக்கு யார் நீங்க சமைக்க போறீங்களா?
பாய். நான் சமைக்கல, எப்பயும் போலதான் சமைக்கிறத பார்க்க வேண்டியது.
ஆ ஜா
இன்னைக்கு ஸ்டாண்டில் வச்சு நான் உள்ள வந்துட்டேன்.
ம்
இத்தனை நாள் கொஞ்சம் தள்ளி இருந்து பேசினேன்.
ஏன் தள்ளி இருந்தீங்க?
ஸ்டாண்டு முதல்ல இல்லை, இப்போ ஸ்டாண்ட் வாங்கி மாட்டியிருக்கு.
செய்ய போறோம்.
வடச்சட்டியெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ண போற?
வடசட்டியெல்லாம் வச்சு இப்படி வடசட்டி தலையில கவுத்துட்டு வேண்டியது. ஹாய்.
பரவாயில்ல, இதுவும் நல்லா தானே இருக்கு. பாருங்க மக்களே, இது இன்னைக்கு என்ன பண்ண போற சீதா?
இன்னைக்கா? இன்னைக்கு வந்து நிலக்கடலை உருண்டை பார்க்க போறோம்.
நிலக்கடலை உருண்டை.
ஆமா, அதுக்கு தேவையானது என்னன்னு பாப்போமா?
சரி, இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை?
பாப்பமா, நிலக்கடலை, பொட்டுக்கடலை, வெல்லம், உலர் திராட்சை, பேர்ச்சம்பழம், பாதாம் பருப்பு, ஏலக்காய்.
ம் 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 சரி, ஓகே. இது எல்லாம் போட்டு ஒன்றா அடித்து உருண்டை உருட்ட போகிறோம்.
உருண்டை உருட்டை.
இந்த கடலையை வறுத்து வறுக்கணுமா? ஏன் வறுக்கணும்?
இப்போ வறுத்த கடலையா இருந்தால் வறுக்க வேணாம்.
ம் ம்
இப்போ நான் வந்து பச்சை கடலை அப்படிங்கையில வறுத்தாதே நல்லா இருக்கும். இல்லைன்னா காரல் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு பச்சை கடலை தொண்டையில.
பச்சை பச்சை கடலையை சாப்பிட்டா காரம் இருக்க மாதிரி இருக்குமா?
ஆமா, பச்சை கடலைனா பச்சையா சாப்பிட்றது இல்லை, அந்த காயை போட்டு வச்சிருக்கோம்ல, அதை வந்து வறுக்காம சாப்பிட்டோம்னா தொண்டையில கரகரப்பு மாதிரியே இருக்கும், ஒரு மாதிரியா.
ஆ, ஆமாம். ஓ, சரி சரி. ஆ
அதனால அதை வறுத்துக்கிட்டு வறுத்துட்டோம்னா நல்லா இருக்கும்.
ம் வறுத்தா டேஸ்ட் கொஞ்சம் மாறும்.
ஆமா, டேஸ்ட் தாண்டி வறுக்கிறோமோ என்னமோ, அந்த காரல் இருக்கக்கூடாது.
ஆ
தொண்டையில சாப்பிடையில அந்த இனிப்போட சேர்த்து சாப்பிட்டாலும் காரல் இருக்க மாதிரி இருக்கும்.
ஆ சரி சரி.
கரகரன்னு இருக்கும்ல தொண்டை, ஒரு மாதிரி அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால நம்ம வறுத்துக்கிட்டோம்னா அது பிரச்சனை.
ஆ, முதல்ல நிலக்கடலை வறுத்தோம், இப்போ வந்து பொட்டுக்கடலை.
பொட்டுக்கடலை
ஆ
மற்றதெல்லாம் வறுக்க வேணாம், இது ரெண்டு மட்டும் வறுத்தா போதும்.
ம்
இது வந்து தோல்லாம் நீக்க வேணாம், தோல் சத்து தானே, எதுக்கு நீக்க தேவையா?
அப்படியே போட்டுற வேண்டியது. சரி, ஓகே. இப்படியே மிக்சியில் அடிச்சிட வேண்டியதே, ரெண்டும் கலந்து.
ஆமா, ரெண்டையும் கலந்து இந்த இது எல்லாத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து, ரெண்டையும் மட்டும் இல்லை, இந்த பாருங்க பேரிச்சம்பழத்துல உள்ள விதையை வெளியில எடுத்து வச்சுட்டேன் நான், அதை எடுத்துக்கோங்க.
ம் சரி. ம் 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 சரி.
இப்போ நீங்க அளவு கேட்கலாம்.
ம்
இப்போ இந்த கப் அளவு இந்த கப் அளவுலாம் நான் செய்ய மாட்டேன்.
ம்
எப்பயுமே நான் செய்யறது வந்து இப்போ வந்து நம்ம அளவு எப்படின்னா, நீங்க தேவை உங்களுக்கு எவ்வளவு தேவையோ நீங்க அந்த அந்த மாதிரி செஞ்சுக்க வேண்டியதேன்.
அளவை சொல்றது இல்லை. ம்
வெல்லம் இப்ப நம்ம ஒண்ணு செய்ய போறோம்னா அதுக்கு வெல்லம் அளவு நமக்கு தெரியும். இப்போ அரை கிலோ வாங்கி செய்ய போறோம்னா அதுக்கு அரை கிலோ வெல்லம் போடணும்னு நமக்கு தெரியும்ல.
ம்
இப்ப இந்த பொருள்லாம் இனிப்பு இதுல இருக்கும் அப்படிங்கிற இது இனிப்பு கம்மியா தான் நம்ம சேர்த்துக்கிறோம், நிறைய சேர்க்கக்கூடாது.
ம் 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 சரி சரி.
இப்ப அரிசி மாவுல நீங்க இனிப்பு கூட சேர்த்துக்கலாம், அந்த அரிசி மாவு இழுத்துரும்.
ம் Okay okay okay
இது வந்து இதுல இனிப்பு இருக்கும் ஏற்கனவே.
ஓகே ஓகே. இதெல்லாம் வேற தெரிஞ்சுக்கிறணும். இப்போ அரிசி மாவுன்னா கொஞ்சம் இனிப்பு கூட போடணும்.
ஆமா ஆஹ் ஆமா.
அந்த அளவு எல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா தகட்டி தகட்டினாவே நல்லா இருக்காது. ஏ ஆ
இப்ப நினைக்கலாம் நீங்க எல்லாம் என்ன என்னடா கப்புல அளவு சொல்ல மாட்டாங்க, இந்த கப்பு இந்த கப்புன்னுலாம் அப்படிலாம் நாங்க சொல்ல மாட்டோம்.
ம்
நாங்களும் அந்த மாதிரி செய்யறதும் இல்லை.
ம் ஓகே.
இருக்க வேண்டிய இவ்வளவு எடுக்கிறோமா இப்படியே செய்யணும். ஆனா எதையுமே இப்ப நம்ம ஒண்ணுல பாக்குறோம்னாலும் அப்படியே நம்ம செய்ய முடியாது கரெக்டா.
ம். ம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறத அப்படியே செய்ய முடியாது.
நமக்கு என்ன தோணுதோ.
இப்போ இத்தனை கப்புன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக அப்படி போட்டால் வராது.
ஆமா. உம்
நம்ம ஐடியாவும் கொஞ்சம் இருக்கணும்.
ஆமா,
அப்போதான் அது கரெக்டாக வருமே ஒழிஞ்சு அதை அப்படியே காப்பி பண்ணுறதுனால கரெக்டாக வராது.
அதுல இது பண்ண போறதில்ல. அதான் சரியே வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, இப்ப இதை வந்து நான் மிக்சியில் அடிக்க போறேன். என்கிட்ட வந்து இப்ப உரல் இருந்துச்சுன்னா அதுல நம்ம இடிச்சோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
அது வேற டேஸ்ட்.
ம். ம்.
அது நம்ம உரல்ல இடிக்கிறோம்ல, இப்ப இது வந்து நைஸா அடிச்சிரும்.
ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ம்.
போட்ட சோறுலயே திருநதுமே நைஸா அடிச்சிரும். அது நம்ம இடிக்கையிலே ஒண்ணு ரெண்டா அடிபடும்.
ஆ ஆ.
பொட்டுக்கடலை மாவு அரைக்கணும்.
ம்.
இப்ப இது ஒண்ணு ரெண்டு அரைக்கணும். ஒண்ணு ரெண்டு அரைச்சுனா எப்படின்னா, இப்ப இதுல இந்த ரெண்டா இருக்குல்ல, இப்படி இருக்குல்ல, இந்த இப்படி இருக்குல்ல, இந்த மாதிரி வ- வர விட்டு இதுல ரெண்டா அப்படி வேணும்ன்றது இதுல எடுக்க முடியாது.
ம். ஆமாம். சரி. ஆ. ஓகே.
நம்ம
இதில் எப்படி இருக்கும்?
ஒரு சுத்துலயே கொஞ்சம் குறை குறைன்னு வந்துரும் நல்லா, ரொம்ப தான் வந்துரும்.
சரி. அதுக்கு இதுக்கு அதான் டிஃப்ரெண்ட் எனக்கு தெரியல அது.
அதே லேசா அது உலக்க நம்ம கையால நம்ம பதம் வச்சு இடிக்கிறோம்.
சரி.
அப்படிங்கையில நமக்கு நிறைய அந்த மாவா வேணும்னா அதுக்கு கொஞ்சம் அழுத்திகமா இடிப்போம், லேசா வேணும்னா லேசா இடிப்போம் உரலை உலக்காய.
ஓகே. ம். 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 சரி சரி.
அதனால அதுல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு நிறைய. அதுல வந்து இப்ப
ஆ, ஓகே ஓகே. அதில் வந்து நம்ம பதம் நம்ம இஷ்டத்துக்கு பதம் வைக்க முடியும்.
இப்ப இதுல இது ரெண்டையும் இடிச்சு எனக்கு இல்ல கிடைக்கல அது
இதில் பதம் வைக்க முடியாது. பேர் அதாவது நிறைய பேர் நினைப்பாங்க, இந்த உலக்கைக்கும் மிக்ஸிக்கும் என்ன வித்தியாசம், எல்லாம் ஒன்று தானே என்ன நினைப்பாங்க.
அப்படிலாம்.
அதில் வந்து அந்த பதம் எந்த பதத்தில் எவ்வளோ நேரத்தில் அது சேர்க்கணும் அப்படின்னு சேர்க்கலாம். இது ஃபுல்லாக அடித்து முடிச்சிடும். அந்த பதத்தை தாண்டி போய் நின்றும். நம்ம அதில் தான் சேர்க்க முடியும்.
இப்ப பணியாரம் சுடுறோம்னு சொல்றோம்.
ம். ம்.
அதை கிரைண்டர்ல ஆட்டுறதுக்கும் ஒவ்வொருத்தங்க இன்னுமே கையில ஆட்டி சாப்பிடுவாங்க பாருங்க.
ம். ம். ம்.
அந்த டேஸ்ட்டுக்கும் இந்த டேஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
இப்போ வந்து நான் மிக்சியில அரைச்சு வச்சாச்சு.
ஆ. மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சாச்சு.
ஆமா, ஒண்ணு அரைச்சாச்சு.
ஆ, சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கிற வேண்டியது தான்.
இங்க பாருங்க. ஆமா, உங்களுக்கு தேவையான சைஸை உருட்டிக்கிற வேண்டியது.
ம்.
அந்த நான் மிக்சியில் அடிக்கிற உங்களுக்கு எப்படி வாசம் எப்படி இருந்துச்சு?
வாசம் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, உருண்டையெல்லாம் உருட்டிக்கிட்டே இருக்கு. பார்க்கையில சூப்பராக இருக்கு.
குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப சத்தான உருண்டைனா இதுன்னு சொல்லலாம்.
சரி.
ஆஹ் இப்ப சாப் ஸ்நாக்ஸு சாப்பிட மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சோறு சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னா சொன்னதுக்கு இதை டெய்லி ரெண்டு ரெண்டு கொடுத்தா கூட போதும்.
ஆ. ஆமாம். ஆ. ம்.
கடலை, பாதாம் பருப்பு, உலர் திராட்சை.
நிலக்கடலை, பாதாம் பருப்பு எல்லாமே சத்தான பொருள் தான்.
உலர் திராட்சை எல்லாம் குழந்தைங்களுக்கு வந்து இப்ப இன்னொரு டிப்ஸ் சொல்லணும்னா, ஆறு மாசம் குழந்தைங்களுக்கு மேல உம் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா மோஷன் போறது இந்த மாதிரிலாம் இருந்தா அந்த கருப்பு உலர் திராட்சை இருக்குல்ல, அதை நைட்ல ஊற வச்சு அந்த தண்ணி மட்டும் கொடுக்கணும் அந்த குழந்தைங்களுக்கு.
ம். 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 ஆ, அது வந்து நார்மலான டிப்ஸ் தான்.
அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே. இதில் வந்து என்னன்னா எல்லாமே ஆரோக்கியமானது தான்.
ஆமா,
நம்ம என்ன ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் எடுத்து லைட்டாக இந்த போட் ம்.
இல்ல நமக்கு கஷ்டமான வேலையும் இல்லை இல்ல, அதுல ரொம்ப ஈஸியானதானே.
ரொம்ப சிம்பிள் தான். அதை லைட்டாக வறுத்துக்கணும், எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் அடைச்சிக்கணும்.
ஆமா, இல்ல நம்ம ரொம்ப நேரம் ஆகும்லாம் சொல்ல வேணாம்ல அத.
அப்படியே உருண்டை விட்டுட்டா வேலை முடிஞ்சுச்சு. ம். ரெண்டு நிமிஷம் தான் பண்ணிடலாம்.
உம் இப்ப இதுல வந்து நம்ம கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம்.
ம்.
சேர்க்கணும்.
இல்லை இல்லை, இது போதுமே, எதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு உளுந்து சேர்க்கணுமான்னு.
இல்ல இல்ல நல்லதுன்றேன் நான், சேர்க்கலாம்.
ஓகே ஓகே, உளுந்து சத்து.
ஆமா, அதனால இப்ப உளுந்த பச்சையா கொடுத்தா சாப்பிடுங்களா?
ஓகே ஓகே. ம். அது சாப்பிடும். உளுந்து எப்படின்னா இட்லிக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
இல்ல இப்ப உங்களுக்கு ஒரு டவுட்டு ஒண்ணு செய்யணும்னாலும் கூட எங்கள்கிட்ட கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஓகே.
அந்த மாதிரி நாங்க சொல்லுவோம்
அதாவது நாங்க பெரிய அதிமேதாவின்னு சொல்ல வரல, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுவோம்.
அப்படின்னு சொல்ல வரல, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்றோம்.
ஆமா, ஷேர் பண்ணிக்கிடுவோம்.
இங்க பாருங்க, ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிருச்சு.
வாவ்.
ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கோங்க, ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்கும் வேணும்.
அப்பதான் ஏன்னா கம்மியா தானே நாங்க செஞ்சிருக்கா, அதனால ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கோங்க. ஆளுக்கு ஒண்ணு எடுத்தாலும் பத்தாது.
ஆமா.
சாப்பிட்டு பார்க்கலாமா?
ஓகே.
எப்படி இருக்கு?
இனிப்பு அதிகம் இல்லை. அந்த ஆமா, நாங்க எப்பயுமே நானே சொல்லிடுவேன், கம்மியாவே சேரு தகட்டிரும்.
நாங்க நார்மலா கம்மியா நாங்க போட்டிருக்கோம் எங்க வீட்டுல.
அதனால கம்மியா சேர்க்கறதுனால நல்லா இருக்கும். அதிகமா போட்டா ஒரே இதுல நம்மளுக்கு இதாயிரும். சூப்பரா இருக்கணும்.
இப்ப இந்த உருண்டை வந்து எத்தனை உருண்டை வேணாலும் சாப்பிடலாம்.
ஆமா, இது குழந்தைங்களுக்கு சாயந்தரமா ஸ்கூல் விட்டு வர்றவங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துல பட பட படன்னு வேலையை முடிச்சுட்டு டக்குன்னு கொடுக்கலாம்.
இப்ப வந்து நீங்க ஆறு மாச குழந்தை, இப்ப ஒரு வயசு குழந்தை, இது அதுக்கு சாப்பிடாதுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இத வந்து பால்ல ஊற வச்சு இதை உருண்டையா உருட்டாம இந்த மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
அதை வந்து பால் கொஞ்சோண்டு ஊத்திக்கிட்டு, இல்லைன்னா சுடுதண்ணியில ஊற ஊற வச்சுக்கிட்டு,
இப்ப ஆறு மாச குழந்தைக்கெல்லாம் கொடுக்கும்போது இனிப்பே சேர்க்க வேணாம்.
இல்ல இனிப்பு இல்லைன்னா சாப்பிடாதுங்க. ஆனா அந்த பழக்கத்தை கொண்டு வந்தவங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
ம். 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 ஆனா இனிப்பு குழந்தை ஆறு மாச குழந்தைங்க ரொம்ப கம்மியா இருக்கு.
அதை வந்து அதை வந்து நம்ம இப்படியே மாவா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு லைட்டா சுடுதண்ணி காய வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிறோம் சுடுதண்ணியை.
ம். இந்த ம். ம். ம்.
இதுல ஒரு ஸ்பூன் போட்டு அதுல நல்லா அப்படியே இது மாதிரி மையா இது பண்ணிக்கிறோம்.
ம். இது பண்ணிட்டு ஸ்பூன்ல ஊண்டி விட்டுற வேண்டியதுதான்.
கிண்டிக்கிட்டு அப்படியே ஸ்பூன்ல ஊட்டி விட்டுற வேண்டியது நல்லா இருக்கும்.
இன்னும் நிறைய வெரைட்டி இருக்கு, அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். இவ்வளவே சாப் சமையலா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, போய்கிட்டே இருக்கும். டெய்லி ஒரு வீடியோ போட்டாலும் டெய்லி ஒரு வெரைட்டி செய்வோம். ஓகே.
சாப்பாடு மட்டும் இல்ல, ஸ்நாக்ஸ். நீ வந்து ஸ்நாக்ஸ் கொடுப்போம் டெய்லி.
ம்.
நீங்க சாப்பாடு மட்டுமே போடுறாங்க, என்னடா சமையல் மட்டுமே போடுறாங்கன்னு நினைக்க கூடாதுல்ல.
ம். ஆமா ஆமா, ஆனா இது அனைத்துமே உண்டு. சின்ன சின்ன ஸ்நாக்ஸும் வரும், பிரியாணியும் வரும், மீடியமும் வரும், அனைத்தும் நம்ம பார்ப்போம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்ப்போம்.
Bye bye.
பாய்.